வடக்கு பார்த்த மாதிரி 20க்கு 57 அளவுள்ள யூஸ்டு ஹோம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷம் இருக்கும். லொக்கேஷன் வந்து திருக்கோவிலூர் மெயின் ரோடு, tiruvannamalai. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தனம் இருக்காங்க இந்த வீட்டில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிருக்கோம். உங்களுக்கு மேற்கொண்டு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக வந்து பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா சைடில் ஸ்டார் கேஸ் கொடுத்து அதுக்கு கீழே யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க 1.5 அடியில். ஸோ வென்டிலேஷனுக்கு, அதாவது காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்குங்க இந்த வீடு. சைடில் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோலையே பார்த்தீங்கன்னா போர்வெல் போட்டிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மணலில் தாங்க கட்டியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு ஓடிஎஸ் கொடுத்து அங்கே வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூமுங்க. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. நம்ம கடைசியாக பார்க்குறது கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடைசியாக கொடுத்துருக்காங்க. லாங் சைஸில் இருக்குது. இந்த வீட்டில் கொடுத்தனா இருக்கிறதுனால முழுசாக காமிக்க முடியல, முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிருக்கோம். பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து கேப் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே காம்பவுண்டு போட்டு சேஃப்டியாக லாக் பண்ணி வச்சுருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் தொலைவு தாங்க இருக்கும். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பெட்ரூமு என்ட்ரன்ஸில் இருக்குது. ஒரு மீடியமான சைஸில் கொடுத்துருக்காங்க. ரெசிடென்ஷியல் ஏரியா தான், அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு இருக்குது. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பட்ஜெட்டும் கொடுத்துருக்கோம். நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாம். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.